நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். இந்த உலகத்தில் இன்பமாக நிறைவாக ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் மறுமை பயனாகிய முக்தி பேரை அடைகிறதுக்கும் பொருள் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. ஏன்னா பொருள் இருந்தால் தான் நம்முடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி இந்த உலகத்தில் இன்பமாக வாழலாம். அதே பொருளை கொண்டு தான் நிறைய சிவபுண்ணியங்களை செய்து மறுமை பயனாகிய முக்தி பேரையும் அடைய முடியும். அப்போது இம்மை மறுமை இரண்டு பயன்களையும் அடைவதற்கு பொருள் இன்றியமையாது. அதனால தான் அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு அப்படின்னு அருளுடைமை அதிகாரத்தில் தெய்வ புலவர் இதை நமக்கு தெரிவிக்கிறார். இப்போ இந்த பொருள் இன்றியமையாதுன்னு பார்த்தோம். அந்த பொருளையும் நல்ல முறையில் சம்பாதிச்சு அதை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தினா மட்டும்தான் நமக்கு இந்த உலகத்தில் இன்பமும் கிடைக்கும், மறுமை பயனாகிய முக்தி பேரும் கிடைக்கும். அப்படி இல்லாமல் அந்த பொருளை தவறான முறையில் சம்பாதிச்சு அதை தீய வழிகளில் நம்ம பயன்படுத்தணும்னா அது நமக்கு நன்மையை செய்யாததோடு மட்டுமில்லாமல் பெரும் பாவத்தை உண்டு பண்ணி மறுபடி மறுபடி பிறப்பிறப்புக்கு சூழலை ஏற்படுத்துறதோட நமக்கு எதிர்மறையான பயனையும் விளைவிச்சிரும். அதனால தான் பொருளை சம்பாதிக்கும் போது அந்த இடத்துல அறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செல்வம் வேணும் தான், ஆனால் அறத்தை விட சிறந்த செல்வம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்னும் பொருள் படும்படியாக அறத்தினூங் ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு அப்படின்னு அறன் வலியுறுத்தல்ல அறம் என்பது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெய்வப்புலவர் நமக்கு இதை தெளிவுபடுத்துகிறார். இந்த அறம் செய்கிறதுங்கிறது பெரியவங்க பண்ணணும், சின்னவங்க அறம் செய்ய முடியாது. குழந்தைகளாக இருக்கவங்க என்ன அறம் செய்ய முடியும்? ஆனால் அந்த குழந்தை பருவத்திலேயே அந்த எண்ணம் வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்தும் பொருட்டு தான் அறம் செய்ய விரும்பு அப்படின்னு அவ்வை பாட்டி குழந்தைகளுக்கு உபதேசமாக இதை சொல்கிறாங்க. அது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் தான் உபதேசமாக நாம் எடுத்துக்கணும். அப்போது பொருளை ஈட்டினாதான் இன்பமாக வாழ முடியும். அந்த பொருளையும் அறவழியில் தான் ஈட்டணும், அதை அறவழியில் தான் செலவழிக்கணும். இப்போ அந்த அறங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. அதிலும் குறிப்பாக நம்முடைய இரண்டாவது சந்தான ஆச்சாரியார் சகலாகம பண்டிதர் தன்னுடைய சிவஞான சித்தியார் சுபக்கத்தில் 113வது விருத்தத்தில் ஒழுக்கம், அன்பு, அருள், ஆசாரம், உபசாரம், உறவு, சீலம், வழுக்கிலாத்தவம், தானங்கள், வந்தித்தல், வணங்கல், வாய்மை, அழுக்கிலாத்துறவு, அடக்கம், அறிவொடு அர்ச்சித்தல் ஆதி இழுக்கிலா அறங்கள் ஆனால் இறங்குவான் பணி அறங்கள் அப்படின்னு அறங்கள் என்னென்ன, அதை நாம் எப்படி செய்யணும், அதை செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன, அப்படி மாறி நடந்தால் அதனால் வரக்கூடிய தீமைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அருணந்தி சிவாச்சாரியார் நமக்கு இந்த விருத்தத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மனிதன் ஒழுக்கம், அன்பு, அருள், ஆசாரம், உபசாரம், உறவு, சீலம், வழுக்கிலா தவம், தானங்கள், வந்தித்தல், வணங்கல், வாய்மை, அழுக்கிலா துறவு, அடக்கம், அறிவோடு அர்ச்சித்தல், ஆதி இழுக்கிலா அறங்கள் ஆனால் இறங்குவான் பணி அறங்கள் அப்படின்னு அந்த 16 அறங்களையும் நமக்கு பட்டியலிட்டு தராங்க. இதில் ஒழுக்கம், அன்பு, அருள், ஆசாரம் இதெல்லாம் அறநூல்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லுது. அதைத்தான் இழுக்கிலா அறங்கள் அப்படின்னு இந்த பாடல் நிறைவில் நமக்கு தெரிவிக்கிறாங்க. ஒருத்தன் நல்ல நிலையில் வாழ்ந்து இறைவன் திருவடியை அடையக்கூடிய இம்மை மறுமை பயன்களை முழுமையாக பெறணும்னா இந்த அறங்களை எல்லாம் கண்டிப்பாக கடைபிடிச்சு தான் ஆகணும். அதில் முதலாவதாக ஒழுக்கம். தான் செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்யணும், அதை தொடர்ச்சியாக செய்யணும். நேற்றுக்கு செஞ்சேன், இன்னைக்கு செய்கிறேன், நாளைக்கு செய்ய முடியுமா முடியலையா தெரியல, வாய்ப்பு இருக்கா தெரியல அப்படின்னெல்லாம் அதிலிருந்து வழுவக்கூடாது. அதை நேற்று இன்று நாளைன்னு இல்லாமல் நம்முடைய வாழ்நாள் முழுக்க அந்த அறங்களை எல்லாம் தொடர்ச்சியாக கடைபிடித்து அதை இடைவிடாமல் செய்யணும். அதைத்தான் ஒழுக்கம்னு சொன்னாங்க. அடுத்தது அன்பு. தனக்கு தொடர்புடையவங்க, தன்னை சார்ந்தவங்க, தனக்கு பிடிச்சவங்க கிட்டெல்லாம் நாம் காட்டுறது அன்பு. அடுத்து அருள். அதாவது தனக்கு தொடர்பு இல்லாதவங்க, தனக்கு பிடிக்காதவங்க, தன் மீது வெறுப்பாக இருக்கக்கூடியவங்க கிட்ட கூட நாம் காட்டுற அன்பு அருள் எனப்படும். அடுத்தது ஆசாரம். நாம் வாழும் காலத்தில் நம்முடைய உடலையும் மனதையும் தூய்மையாக வச்சுக்கிற சில நெறிமுறைகளை பெரியோர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். அதுதான் ஆசாரம். அடுத்து உபசாரம். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களையும் நம்மை சார்ந்தவர்களிடத்திலும் அன்பாக இருக்கணும், அவர்களை உபசரிக்கணும். எந்த வகையிலையும் அவர்களுடைய மனம் கோணும்படி நாம் நடந்துக்க கூடாது. அடுத்து உறவு. எல்லோரிடத்திலும் இணக்கமாக இருக்கணும், யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, அனாவசியமாக யாரையும் பகைச்சிக்க கூடாது. அடுத்தது சீலம். இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்தவங்க எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறி அப்படின்னு சிலதை நம்ம முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் நாம் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். ஒருத்தன் அதை கடைபிடிச்சா மட்டும்தான் அவன் மனிதனாக கொள்ளப்படுவான். அப்படி அதை கடைபிடிக்காமல் அதிலிருந்து வழுவி போய் மாற்று வழியில் போனான்னா அவனெல்லாம் மனிதனாகவே கொள்ளப்படாமல் விலங்காக கருதப்படுவான். அதனால் அந்த சீலத்தை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அடுத்து வழுக்கிலா தவம். இன்னென்ன ஒழுக்க நெறிகளெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அதிலிருந்து பிறழ்ந்து போயிடக்கூடாது. இது இல்லறத்தார் துறவரத்தார் ரெண்டு பேருக்குமே பொதுவானது அப்படின்னு சிவஞான சாமி இந்த பாடலுக்கான உரை விளக்கத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. இல்லறத்தாருக்கு அனுஷ்டானம், கோயில் வழிபாடு, சிவபூசை பண்ணுதல், சாத்திர விசாரணை இதெல்லாம் அவங்க கடைபிடிக்க வேண்டியது. அதே சமயத்தில் துறவிகளுக்குன்னு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அவங்க அந்த கட்டுப்பாடுகளை மீறாமல் அதை கடைபிடித்து அதன்படி நடக்கணும். அடுத்து இந்த அறங்களை கடைபிடிப்பதோட தானமும் பண்ணணும். கஷ்டப்படுறவங்களை பார்த்தா நம்ம மனசு இறங்கணும். இதைத்தான் அருணகிரிநாதர் அனுபூதியில் கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய்ங்கிறார். இப்போது நம்மால் முடிந்த உதவிகளை பிறர்க்கு செய்யணும். செய்யும்போது நம்மிடம் இருக்கிறதை மறைக்காமல் பிறருக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போதும் நான் கொடுக்கிறேன், நான் செய்தேன் அப்படிங்கிற தன்முனைப்பு இல்லாமல் இறைவன் எனக்கு இதை கொடுத்திருக்கிறார், அவர் என்னை செலுத்துகிறார், என்னால் முடிந்த உதவியை செய்யும்படியான ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு அளித்திருக்கிறார்ங்கிற எண்ணத்தோடு கொடுக்கணும். அடுத்து வந்தித்தல். இந்த வந்தித்தல், வணங்குதல், வணங்குதல், அர்ச்சித்தல், இந்த நாலுல வந்தித்தலையும் வணங்குதலையும் பெரியோருக்கு செய்யணும், வணங்குதலையும் அர்ச்சித்தலையும் இறைவனுக்கு செய்யணும். இப்போ இது பொதுவாக சொல்லப்பட்டாலும் இந்த வந்தித்தல், வணங்குதல், அர்ச்சித்தல் இந்த மூணையும் நம்முடைய குருநாதருக்கு முதல்ல செய்யணும். ஏன்னா குருவருள் இல்லாமல் திருவருள் நமக்கு கிடைக்காது. குருநாதர் தான் இந்த அறங்களையெல்லாம் நமக்கு போதித்து இதன்படி வாழ்ந்தால் நல்ல கதி கிடைக்குங்கிற உண்மையை நமக்கு உணர்த்துறதுனால அவர் காட்டிய வழியில தான் நாம் போய் திருவருளை சேரணுங்கிறதுனால முதல்ல நம்முடைய குருநாதரை சிவமாகவே பாவித்து அவரை வந்திக்க வேண்டும். அவருக்கு அடிமை தொழில் பூண்டு அவருடைய புகழை பாட வேண்டும், வணங்க வேண்டும், அவரை பணிந்து வணங்க வேண்டும். அர்ச்சித்தல், அவரை சிவமாகவே கருதி வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வாய்மை, எப்பவும் உண்மையே பேசணும். சிலர் பார்த்தா பூசை பண்ணுவாங்க, கோயிலுக்கு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் வாயை திறந்தா ஒரே பொய்யா பேசுவாங்க. அப்புறம் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் வெளி வேஷமாக பொய்யா அலங்காரமாக பேசுவாங்க. இப்படியெல்லாம் பேசுறது அறத்துக்கு புறம்பான ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனால் வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் அப்படின்னு தெய்வ புலவரும் நமக்கு இதை விளக்கி சொல்லியிருக்காரு. அதனால உண்மையே பேசணும் எப்பமோ, எந்த சூழல்லையும் எப்படிப்பட்ட இடர்பாடுகள் நமக்கு வந்தாலும் பொய் பேசுவதை கண்டிப்பாக தவிர்க்கணும். அடுத்தது அழுக்கிலா துறவு. இதுவும் இல்லறத்தார் துறவரத்தார் இருவருக்கும் பொதுவானது அப்படின்னு சிவஞானசாமி தன்னோட உரையில் சொல்லியிருக்காங்க. இல்லறத்தாருக்கு ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற எண்ணத்தை, கொள்கையை கடைபிடிக்கணும். பிறர் மனை விழையாமை, அடுத்தவர்கள் மனைவி மேல் ஆசைப்படக்கூடாது. வரைவின் மகளிரை சேராமல், அதாவது தவறான நடத்தையில் உள்ள பெண்களோடு நாம் எந்த தொடர்பும் வச்சுக்கக்கூடாது.
அதே போல் துறவிகளுக்குன்னு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அவங்கெல்லாம் எந்த சூழல்லையும் அந்த கட்டுப்பாடுகளிலிருந்து விலகி போகாமல் ஒழுக்கத்தோடு இருக்கணும். அதைத்தான் அழுக்கிலா துறவுன்னு சொன்னார். அடுத்தது அடக்கம். மனதை ஐம்பொறி வழி செல்லாமல் அதை இறைவனுக்கு இறை வழிபாட்டில் நாம் செலுத்தணும். மாறி நின்றனை மயக்கிடும் வஞ்சப்புலன் ஐந்தின் வழி அடைத்து அப்படின்னு மணிவாசகர் சொன்னது போல் உலக விஷயங்களிலே மனசை செலுத்திக்கிட்டு இருக்காமல் இறை வழிபாட்டில் மனதை செலுத்தி அவனை வழிபடுவதன் மூலமாகத்தான் நமக்கு நல்ல நிதி கிடைக்கும் அப்படிங்கிற அறிவையும் வளர்த்துக்கணும். அதான் அறிவுன்னு அடுத்த அறத்தை சொன்னார். அடக்கம்ங்கிற பண்பு நமக்கு வந்துட்டாலே அறிவு தானாகவே வந்துடும். அடுத்தது அறிவோடு அர்ச்சித்தல். இறைவனை அவனுடைய கருணையை உள்ளவாறு உணர்ந்து எல்லாம் உன்னுடைமையே, எல்லாம் உன் அடிமையே, எல்லாம் உன்னுடைய செயலே அப்படிங்கிற உண்மையை தெரிந்து அவனை வழிபட வேண்டும். அதைத்தான் அறிவோடு அர்ச்சித்தல் அப்படின்னு சொன்னார். இந்த அறங்களையெல்லாம் ஒருவன் கடைபிடித்தால், அதாவது கடைபிடிக்கணும்னு நினைச்சாலே வாயானை மனத்தானை பாட்டில் மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னைன்னு அப்பர் பெருமான் சொன்னது போல நம்ம மனசில் இந்த அறங்களையெல்லாம் நாம் கடைபிடித்து நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு நினச்ச உடனேயே இறைவன் இறங்கி வந்து அதுக்கான சூழலையும் உருவாக்கி நாம் இந்த அறங்களையெல்லாம் செய்து நல்ல கதி அடைவதற்கு நமக்கு துணையாக இருக்காராம். இதைத்தான் இறங்குவான் பணி அறங்கள் அப்படின்னு நிறைவில் தெரிவிக்கிறாரு. இந்த இடத்துல இறங்குவான் என்பது சிவபெருமானை குறிக்குது, பணி என்பது ஏவல். இந்த 16 அறங்களையும் நாம் கடைபிடித்தோம்னா அதெல்லாம் அறங்கள் ஆனால் அப்படிங்கிறார். அது ஏன் அந்த இடத்துல அறங்கள் ஆனால்னு சொல்கிறாருன்னா, இதையெல்லாம் கடைபிடித்து மனதை இறை வழிபாட்டில் செலுத்தினாதான் இதெல்லாம் இறைவன் அறங்களாக ஏற்றுக்கொள்வார். உதாரணத்துக்கு தக்கன் வேள்வி தான் செஞ்சான். வேள்வி செய்வது அறமாக சொல்லப்பட்டிருந்தாலும் அவன் இறைவனை இகழ்ந்து செஞ்சதுனால அது அறமாக இல்லாமல் பாவமாகி அவனுக்கு தண்டனையும் கிடைச்சது. அதே சமயத்தில் சண்டேச நாயனார் தன்னுடைய தந்தையின் காலை வெட்டிய போது கூட அவர் தன்முனை பற்று இறை வழிபாட்டிலேயே லயிச்சு இருந்ததுனால அவர் தன்பணி இல்லாமல் இறைப்பணியாகவே ஏகனாகி இறைபணி நிற்க மலம்மாயை தன்னோடும் வல்வினை இன்றேன்னு சிவஞான போதத்தில் மெய்கண்டார் சொன்னது போல தன்முனை பற்று வழிபாட்டு நெறியில் இருந்ததுனால அவர் செய்த அந்த செயலை இறைவன் அறமாகவே ஏற்றுக்கொண்டு அவருக்கு பரிசும் கொடுத்தாரு. பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு உருதுமே அப்படின்னு திருப்பல்லாண்டுலையும், பாதகமே சோறு பற்றினவா தோல் நோக்கம்னு திருவாசகத்தில் சொன்னதுனாலையும் இந்த அறங்களையெல்லாம் ஒருவர் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். கடைபிடிப்பதோடு இறைவனை நினைந்து அவனை வழிபடுதலையும் செய்ய வேணும். இப்போ இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் இதெல்லாம் அறங்களாகும். அது நமக்கு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்தி நமக்கு முக்தி பேரையும் கொடுக்கும். அதனால எல்லாரும் கண்டிப்பாக இந்த 16 அறங்களை கடைபிடிப்பதோடு இறை வழிபாட்டிலையும் தன்னுடைய மனதையும் உடலையும் செலுத்தி தன்னுடைய எண்ணம், வாக்கு, செயல் இந்த 3 நாளையும் இறைவனை வழிபட்டால் நிச்சயமாக நமக்கு இந்த உலக பயன்களும் மறுமை பயனாகிய முக்தி பேரும் கிடைக்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. அதற்கு திருவருளும் குருவருளும் துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா.